வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. யாழில் விரைவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம், ஜனாதிபதி அனுர அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பில் 1490 முறைப்பாடுகள் பதிவு. யாழில் குளத்தில் நீராடிய இளைஞன் நீரில் மூழ்கி பலி, செய்தியை கேட்ட பெண் உயிர் மாய்ப்பு. மேல் மாகாணத்தின் கரையோரப் பகுதிகளிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய நிலை எதிர்பார்க்கப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும திட்டத்தில் 4 லட்சம் புதிய பயனாளிகளை இணைத்துக் கொள்ளப்படவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எரிபொருள் விலையை குறைத்தோம், மின்சார விலையை குறைத்தோம், அஸ்வெசும கொடுப்பனவை உயர்த்தினோம். அது மாத்திரமின்றி ஜூன் மாதத்திலிருந்து அஸ்வெசும திட்டத்தில் 4 லட்சம் புதிய பயனாளிகளை இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். பாடசாலை பிள்ளைகளுக்கு சீருடை மற்றும் கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு கொடுப்பனவு வழங்கியுள்ளோம். மன்னார் ராமேஸ்வரத்திற்கிடையில் மீண்டும் படகு சேவைகளை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் புத்தளம் மன்னார் பாதையை இணைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். எனவே உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணையை பெற்றுக் கொடுங்கள் என தெரிவித்திருந்தார். தனது அரசாங்கத்தின் முதல் 5 ஆண்டு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை அமைத்து சர்வதேச கிரிக்கெட் போட்டியொன்றை நடத்த வேண்டும் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பேரணியில் உரையாற்றும் போது ஜனாதிபதி மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கிரிக்கெட் தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூரியவுடனான சமீபத்திய சந்திப்பின் போது இந்த யோசனை எழுப்பப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். என்ன செய்ய வேண்டும் என்று சனத் ஜெயசூரியவிடம் என்னிடம் கேட்டபோது, எங்கள் முதல் 5 ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கட்டவும் ஒரு சர்வதேச கிரிக்கெட் போட்டியை நடத்தவும் நிச்சயமாக முயற்சிக்க வேண்டும் என்று நான் அவரிடம் சொன்னேன்.
இவ்வாறு ஜனாதிபதி கூறியுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச மைதானத்தை கட்டுவதும் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் வீரர்களை ஒன்றாக காண்பதும் தனது தொலைநோக்கு பார்வையில் அடங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய சம்பவங்கள் தொடர்பில் 1490 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் 20ஆம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரை பதிவாகியுள்ள குறித்த முறைப்பாடுகளில் வன்முறை தொடர்பில் 9 முறைப்பாடுகளும் சட்டத்தினை மீறியமை தொடர்பில் 1388 முறைப்பாடுகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நேற்று முன்தினம் மாலை 4:30 நிறைவடைந்த 24 மணி நேரத்தில் தேர்தல் வன்முறை தொடர்பில் ஒரு முறைப்பாடும், தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 95 முறைப்பாடுகளும், வேறு வகையான சம்பவங்கள் தொடர்பில் 7 முறைப்பாடுகளுமாக 103 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதுவரை கிடைக்கப்பெற்ற 1490 முறைப்பாடுகளில் 1319 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய முறைப்பாடுகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பான அஞ்சல் வாக்களிப்பு தினங்களில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இந்த அஞ்சல் வாக்களிப்புகள் இம்மாதம் 24ஆம், 25ஆம், 28ஆம் மற்றும் 29ஆம் தேதிகளில் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் வேட்புமனு தொடர்பாக நீதிமன்ற உத்தரவுகளை வழங்கியுள்ள 102 உள்ளூராட்சி மன்றங்களது வாக்குச்சீட்டுகள் மீண்டும் அச்சிடப்படுவதாக அரசு அச்சகங்கள் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வரணி செட்டிவேரம் பகுதியிலுள்ள குளம் ஒன்றில் நீராடிய இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்துள்ளவர் தவசிக்குளம் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த சிவராசு சிலுசன் என்ற 23 வயதுடைய இளைஞர் ஆவார். நேற்று நண்பர்களுடன் புதுவருட கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 8 பேர் அடங்கிய நண்பர்கள் செட்டிவேரம் பகுதியிலுள்ள குளம் ஒன்றில் நீராடிய போது மேற்படி இளைஞர் தாமரை கொடியில் சிக்குண்ட நிலையில் மீட்கப்பட்டு வரணி பிரதேச வைத்தியசாலையில் கொண்டு சென்ற பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் உயிரிழந்துள்ளார். சடலம் மரண விசாரணைக்காகவும் பிரேத பரிசோதனைக்காகவும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த இளைஞனின் மரண செய்தியை அறிந்த 18 வயதான பெண் இன்று அதிகாலை வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. யாழில் விரைவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம், ஜனாதிபதி அனுர அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பில் 1490 முறைப்பாடுகள் பதிவு.
யாழில் குளத்தில் நீராடிய இளைஞன் நீரில் மூழ்கி பலி. செய்தியை கேட்ட பெண் உயிர் மாய்ப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.